நாங்க
அவர் வந்து
கீழே
இல்லையா?
மடங்காதுல முழங்கால்.
வந்து அப்படியே இறங்கு.
போன வாரத்துக்கு முந்தின வாரம் கூட வந்தோம் தம்பி குடும்பத்தோட வந்தோம்.
இங்க ஒருத்தன வார வாரம்
அப்பா
ஏ தமிழுங்கரே தம்பி கால் அம்பு கொஞ்சம் பார்த்து இறங்கு.
பாண்டிச்சேடா சூர்யாப்ப வார வாரம் வராங்க தோரணமலைக்கு.
அப்பா, நம்ம அன்னைக்கு மாதிரி இப்படி செய்வோம்பா.
என்னப்பா?
இதுல சரிக்கிட்டு போயிடலாம். ஆனா இந்த சைடுல இல்லாம தான் சரிக்கலாம்.
அதுல ஒண்ணு கீழே அடியில உண்டு.
இவன் விவரமா வச்சிருக்கான வந்து தூணை சரிக்கலான்றோன்னு சைடுல தூணை வச்சு.
இந்த கையை பிடிச்சுக்கோங்க பையன்.
ம்,
வாங்க வாங்க,
உட்காந்துருக்கு காவலுக்கு போலீஸ்கார மாதிரி செக் போஸ்ட் இருக்கு.
அப்படியே வீடு எடுத்து வாங்க. கொய்யாக்கா எங்கப்பா கிடைச்சது? சோப்பு கொய்யா பார்க்கவே முடியாது.
பயப்படாம.
சும்மாஜா வாங்க. அப்புறம் என்ன சொன்னீங்க? கீழே பார்த்துட்டே வாங்கன்னு சொன்னேன். எல்லாரும் அங்க அண்ட போயிட்டாங்க. போங்க அங்க.
எங்கே போயிட்டாங்களா? நாம ஃபஸ்ட்டு போயிடும்டா.
நீங்க இப்படி சொல்லிட்டே இருக்கீங்க, ஆனா இப்படி வீடு எடுத்தாங்க, வீடு எடுத்தாங்க.
ஆ, வீடியோ எடுத்து வரட்டுமா?
வாங்க வாங்க வாங்க
அம்மா வீடியோ எடுப்போமா? நம்ம ரெண்டு கொஞ்சம் எடுக்கணும். எங்கே அரிய காணோம், அரிய காணோம். இந்த அப்புறம் ஒரு
வேண்டாம், வாங்க போ.
ம்
எல்லாரும் பாப்பாங்க போ.
எல்லாரும் பார்ப்பாங்களா?
போக சொல்லுங்கப்பா. ஆமையே பீட பூ சொல்லுடாங்கப்பா.
பாப்பா, நம்ம உள்ளே போய் பாட்டுருமா?
வேண்டாம், தவறு, வேண்டாம்.
உள்ளே போய் பாட்டுறோம். உள்ளே போய் பாட்டுறோம்டா. உள்ளே அந்த உள்ள ஒரு சாமி இருக்கலாம்ல.
கோயிலில் வரணுமா, வீட்டுக்கு போகணுமா?
அங்க எல்லாரும் போயிட்டாங்கப்பா.
எங்கே வராங்க? நம்மளை மீட்டி எங்கேயும் போக முடியாடா.
ஏ பணம் பேர போனாடா. சாப்பிடணும். எங்க பிடிக்கணும்?
எப்படி இருக்கு பாரு பாப்பா, மரமாக இருக்குது. நீ இந்த கல்ல இருந்து போட்டோ எடுப்போம்டா.
என்ன, என் வளையல் கழட்டுட்டா? ஆ.
ஆ.
என் வளையல் கழட்டுட்டா?
ஆ, கட்டண்டாமா.
ஆப்பி.
ம். என்ன தேரேறு தேரேறு மண்டபமா?
கூட அதே நான் அடிச்சு விட்டுருவேன். கால் என்ன கோழி செத்து போயிட்டோம். ஆ.
ம்.
வாங்க.
பாப்பா, இங்கிட்டு வா பாப்பா. ஆள் இறங்குது, படி இறங்குது. இங்க இரு. எவ்வளோ ஆள் இறங்குறாங்க? எவ்வளோ ஆள் ஏறி இறங்குது அது? எவ்வளோ ஆள் ஏறி இறங்குது?
கைப்பிடி.
ஆனாவளடே, நானும் போய் எடுத்துக்கிட்டே இருக்கேன். ம், ரெஸ்ட் ஏற மாட்டோம்.
கொஞ்சம் தான்.
இப்படி பாப்பா, ஆஃப் பண்ணிக்கிறதேன். கோழி இறங்கியிருக்க மாட்டாங்க, போய் நிற்பா. என்ன தெரியுமா? ஃபோன் வருதுடா.
எடுக்காதீங்க. எடுத்து எடுத்துன்னு வச்சுக்கோங்க.
ம்.
தலையில பத்தடி வாங்குவீங்க.
ஃபோன் யார் ஃபோன் தெரியலல. எடுப்போமாடா? பேசுவோமா?
பேசாதையா.
கீழே வந்துட்டோம்ல, நம்ம பெற பேசுமா?
இப்போ பேசுறியப்பா. அப்பா.
என்னவா?
ஆப்பிள் வாங்குங்கப்பா ஒன்றா.
ஆ, வாங்கமாடா.